அட ஏன்டா கத்துற? வர்றேல, இந்தா
இருங்க, இது என்ன அரிசி?
பச்சரிசி.
பச்சை அரிசி உடம்பு கொத்துக்கிறான்னு நேத்தே சொன்னல, ஏன் புழுங்கரிசி ஆக்குறது?
ஏண்டா என் புருஷனை எதை போட்டாலும் சாப்பிட்டு போறாரு, உனக்கு புழுங்க அரிசி கேக்குதா? சோறு இல்ல போடா
வச்சுக்க, நீ இல்லாட்டா எத்தனையோ வீடு.
போடா.
என்ன காலையில இருந்து பாக்குறேன் ஒரு பையில சிக்க மாட்டேங்கிறானே.
ஏய், என்னையா?
அண்ணா ரங்கசாமி வாங்கின ஒரு கை போடலாம்.
அது சரிதான், உனக்கு தான் வேலை வெட்டி இல்ல, நேர நேரத்துக்கு முன்னாடி சோறு போட்டுறா, எனக்குமா வேலை இல்ல? சரிதான் போயா.
ஆமா, இவன் ஒருத்தன் உழைச்சுதான் இந்திய பொருளாதாரத்தையே நிமித்த போறான். போடா புண்ணாக்கு.
என்னண்ணே தனியா புலம்பிக்கிட்டு இருக்கீங்க?
அதை ஏன்டா கேக்குற? சிகரெட் செலவுக்காவது ஏதாவது தேத்தலான்னு பார்த்தா ஒரு பையில சிக்க மாட்டேங்கிறான். வாடா கோணையா, நம்மளாவது ஒரு கை போடுவோம்.
அட இருண்ணே, சாப்பிட்டு வந்துடுறேன்.
அடடே, நம்ம முத்து எங்க போயிட்டு ரெண்டு நாளா? நீ இல்லாம ஒத்த கைய ஒடிஞ்ச மாதிரி ஆகி போச்சு. வா, சுறுசுறுப்பா ரெண்டு ஆட்டம் போடுவான். தள்ளி உட்கார, அப்புறம் சாப்பிடலாம்.
இல்லண்ணே, இன்னைக்கு அண்டை வெட்டுற வேலை இருக்குண்ணே.
முத்து, நீ இந்த ராத்திரியும் பகலுமா உழைக்கிற, ஆனா கட்டின வேட்டிக்கு மறு வேட்டி உண்டா? இப்ப நம்ம கோணையில எடுத்துக்க, ஒரு வேலை இல்லாம தண்டமா சுத்துறான். ஆனா ஏழு வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு நிம்மதியா இருக்கான். எப்படி? ஆண்டவன் யார் யாருக்கு என்னன்னு பிறக்கும் போதே எழுதி வச்சுட்டான்ப்பா. முத்து, உனக்கு இன்னும் விளக்கமா சொல்லணும்னா தேரை இருக்கே தேரை, அது தெரியுமா?
கல்லுக்குள்ள இருக்குமே அதானே?
ஆஹ், அதேதான். அது எங்க போய் உழைக்குது, எப்படி சாப்பிடுது? ஆண்டவன் தேரைக்கே ஒரு வழி பண்ணும் போது நம்மளை எல்லாம் சும்மா விட்டுருவானாப்பா. என்ன ஒரு கை போட்டுமா?
சரி போடுங்கண்ணே.
இப்பதான் நீ சிந்திக்கவே ஆரம்பிச்சிருக்க.
ம் ஏயா, காலங்காத்தால உன் வேலைய ஆரம்பிச்சிட்டியா? இது என்ன சாவடியா சத்திரமா சீட்டு விளையாடுறதுக்கு? போங்கயா. ஏண்டா நீயும் உங்க கூட சேர்ந்துட்டியா?
இவர்தான் கூப்பிட்டாரு.
போட போ.
ஏய், நேத்து விட்ட காசை பிடிக்கலன்னா அதுக்குள்ள கெடுத்துட்டியாடி.
ஆமா, இதுல சம்பாதிச்சுதான் அடுப்பு கொதிக்கணும். ஏன்யா வயித்தெரிச்சல கொட்டிக்கிற? இன்னைக்கு பொண்ணு ஊர்ல இருந்து வருவா, கூட்டிட்டு வரணும்னு சொன்னேன்ல, போகலையா?
போறேன், ஒரு அஞ்சு ரூபாய் கொடு.
பெத்த பொண்ண கூட்டிட்டு வர்றதுக்கே கூலி கேக்குறியே, நீ எல்லாம் ஒரு அப்பனா? நாளைக்கு நானே செத்தா கூட எனக்கு கொல்லி வைக்க நீ கூலி கேப்பையா?
ஆடி போடி. எங்க அப்பா சத்தத்துக்கு மொட்டை அடிக்க சொன்னாங்க, அதுக்கே நான் காசு வாங்கிட்டு தான் அடிச்சேன். நீ என்னடி பிசாத்து? யாரப்பா அது சினிமா நடிகை மாதிரி இருக்கு? நம்ம ஊர்ல ஏதாவது ஷூட்டிங் கீட்டிங் எடுக்க போறாங்களா?
அப்பா.
ஐயோ மகா, நீயா? உன்னை யாரோ இவங்க நினைச்சிட்ட மகா. பைய கூடு மகா. கண்ணாடி யார் எனக்கா வாங்கிட்டு வந்த?
அம்மா எங்கப்பா?
அவன் ஆபீஸ்க்கா போவா, அடுப்படி தான் கிடப்பா, போய் பாரு.
சரி.
ஐயோ என்னமோ மாதிரி இருக்குதே. இன்னும் ஏதாவது வாங்கிட்டு வந்தியா மகா? அதான் வந்துட்டியல்லம்மா, அப்புறம் எதுக்கு பழசெல்லாம் போட்டு கிண்டி கிழங்கு எடுத்துட்டு இருக்கிற? ஏங்கண்ணு, நீ வரும்போது பின்னால பொம்பளை படம் போட்ட சீட்டு கட்டு ஒண்ணு வாங்கிட்டு வர சொன்ன, வாங்கிட்டு வந்திருக்கியா?
ஆ, வாங்கிட்டு வந்திருக்கேன்ப்பா, இதோ.
இந்தாங்க.
அடேங்க அப்பா, இந்த உலகத்திலேயே என்ன புரிஞ்சிட்ட ஜீவன் நீ ஒருத்திதாமா.
அப்பா அந்த சீட்டு கட்ட குடு என்கிட்ட.
டேய், நேத்தான ஒரு கட்டு வாங்கிட்டு போன, அதை வச்சாடுறா.
அட குடுப்பாடா, குடுப்பா.
டேய் டேய் குடா குடா.
அப்பா குடுப்பா. விட போறியா இல்லையாப்பா?
டேய், பெத்த மகன் கூட பார்க்க மாட்டேன், மரியாதை கட்டு போயிரு.
நானும் பெத்த அப்பன் கூட பார்க்க மாட்டேன். நடக்கிற கதையே வேற.
வா வந்து வா.
நீங்களும் ஒரு அப்புறம் புள்ளையா? வந்த புள்ளை எப்படி இருக்கே, பரிசு நல்லா எழுதிருக்கியான்னு கேக்குறத விட்டுட்டு இப்படி மாமா மச்சான் மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல?
பாத்தியாமா, ஒரு குடும்ப தலைவரை பார்த்து கேக்குற மாதிரியா கேள்வி கேக்குறா? ஒரு கட்சி தலைவன் கிட்ட கேக்குற மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கா.
ஐயோ அப்பா, ஆரம்பிச்சிட்டீங்களா? உங்க சண்டை உங்களோட இருக்கட்டும். நான் போய் மாமாவையும் பாட்டியும் பாத்துட்டு வரேன். உங்களுக்கு இதே வேலையா போச்சு.
போடா உட்கார, ஒரு கை போடா. டேய் டேய் போடா, கல்ஸ் போடா.
ஐயோ
டேய் ஒரு கப் காபி கொண்டா. டேய் டேய் ஒழுங்கா போடா. டேய்
அண்ணே, உங்க மாப்பிள்ளை விட்டு வயலு மப்பு மந்தாரம்மா கொத்தும் கொலையுமா பாக்குறதுக்கு சும்மா கண்ணுக்கு குளு குளுன்னு குளிர்ச்சியா இருக்குண்ணே.
டேய், நீயே கோமணம் கட்டாத பையன், உனக்கு எதுக்கு குளிர்ச்சி எல்லாம்? மூடிட்டு வாடா.
ம்
டேய்
ஐயா வணக்கம் ஐயா.
டேய், நான் யாரா
பிரசிடண்ட் ஐயாவோட மாமாங்க.
தெரியுதுல்ல? என்ன திமிர் இருந்தா ஏன் முன்னால தலையில துண்டை கட்டிட்டு நிப்ப, அது இடுப்புல கட்டுறா. ம் போடா. டேய்
வணக்கங்கய்யா.
டேய், நான் யாரா தெரியுதுல்ல?
பிரசிடண்ட் ஐயா மாமாங்க.
என்ன தெனாவட்டு உனக்கு இருந்தா ஏன் முன்னாடி துண்டை இடுப்புல கட்டிட்டு நிப்ப, அவத்து தலையில கட்டுறா.
சரிங்க
ஆ போ.
சரிங்க.
அண்ணே, உங்க தகுதிக்கு நீங்க இவங்களை கை நீட்டி அடிக்க கூடாது.
ம் ஆ
இவங்க நான் பாத்துக்கிறேன். டேய் வாடா இங்க.
கும்பிடுறேங்க ஐயா.
யார் அவரே
பிரசிடண்ட் ஐயா மாமாங்க.
தெரியுதுல?
ஆமாங்க.
என்ன திமிர் இருந்தா இவருக்கு முன்னாடி கோமணத்தை கட்டிட்டு வருவேன். அவரா அவரா? டேய் வேணாம்டா, சும்மா இருங்கண்ணே. நீங்க ஒரு பெரிய மனுஷன், மரியாதை இல்லாம நிக்கிறான். அவரா டேய் வேணாம்டா. அவரா ஏய் அவரா அவரா அண்ணா.
டேய்,
ம் போடா.
இதானே எனக்கு மரியாதை வாங்கி கொடுக்க லட்சணமா? இருந்த மரியாதையை கெடுத்தியாடா. போடா.
ஐயோ,
தண்ணீர் சுடுவதென்ன, சரஞ்சரமாய் பாய்வதென்ன, பெண்மேனி தழுவதற்கோர் பேரின்பம் பெறுவதென்ன? என்ன காத்தாயே குடிக்கிறியா? வா, ரெண்டு பேரும் சேர்ந்து நீச்சல் அடிப்போம்.
ஐயோ ஐயோ விடுங்க, ஊர்க்காரங்க பார்த்தா வம்பா போயிடும்.
பொல்லாத ஊர்க்காரங்க.
எசமா நான் போயிட்டு வரேங்க.
சரிங்க தாயே, நாளைக்கு மறக்காம தோப்பு பக்கமா வந்துரு. இந்த பாரு, உனக்காகவே டாலர் போட்ட செயின் வாங்கி வச்சிருக்கேன். வரும்போது இந்த புள்ளைய வீட்டுல விட்டு வந்துரு. அப்பதான் நம்ம பேசிக்கொள்ள வசதியா இருக்க.
சரிங்க, நான் வரேன்.
தண்ணீர் சுடுவதென்ன?
என்ன காத்தாயி சௌக்கியமா?
ம்,
யார் நம்ம குழந்தையா?
<laughs>
சு, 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 சு,
ஏய், அங்க என்ன பண்ற?
பாவண்ண காத்தாயி, அவ புருஷன் விட்டுட்டு போயிட்டான். அந்த குழந்தை என்ன ஒரு ஏக்கத்தோட பாத்துச்சு.
ஓஹோ, நீங்க அது ஒரு பாசத்தோட பாக்குறீங்களா? டேய், பூனை எதுக்கு பதுங்குது, நரி எதுக்கு ஊளையிடுது, கோழி எதுக்கு கூரை மேல ஏறி கோக்கற கோங்குது, இதெல்லாம் எங்களுக்கு தெரியும்டா.
அண்ணே, உங்க மாப்பிள்ளை வராரு, உங்களோட சேர்ந்துருந்தா என்ன உதப்பாரு, நான் ஓடிடுறேன்.
ஐயோ,
இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
காலையில இருந்து சாப்பிடாம கொள்ளாம நம்ம வயலுக்கு தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கணுங்க மாப்பிள.
எது நம்ம வாய்க்கா தண்ணி அடுத்த வயலுக்கு உடச்சு விடுறதா தண்ணி பாய்ச்சி லட்சணமா?
எது இது நம்ம வயல் இல்ல?
அடச்ச வாய மூடு, உன்னை பத்தி எனக்கு தெரியாது. ஆமா, இந்த மாதிரி ஒரு பொய் லெட்டர் எழுதி என்ன மாதிரியே கையெழுத்து போட்டு மில்லுக்காரர்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் பணம் வாங்கினது யாரு?
என்னது பொய் லெட்டரா? கொஞ்சம் கொடுங்க பாக்கலாம். ஆமா, என்ன அக்கிரமம் மாப்பிள, இது சும்மா விடக்கூடாது. இதுல ஏதோ கோல்மால் நடந்திருக்கு. டேய், யார் அவன் என் மாப்பிளை விட்டு உப்ப தின்னுட்டு என் மாப்பிளைக்கே துரோகம் பண்ணுவேன்? வாங்கினாங்க. எவன்டா பணத்தை வாங்கினவன்? எவன்டா பணம் வாங்கினவன்? டேய், எவன் பணத்தை?
ஏய், இந்த சமாளிக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வேணாம். மரியாதை உண்மையை சொல்லிடு, இல்ல போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன்.
எதுக்கு மாப்பிள போலீஸ்? நான் தான் செலவுக்கு பணம் இல்லன்னு வாங்கிட்டுனுங்க.
ஏன் இப்படி அப்பனும் பிள்ளையுமா சேர்ந்துட்டு மானத்தை வாங்குறீங்க? உங்களுக்கு தான் மாசம் மாசம் கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்து தொலைக்கிறேன்ல, அப்புறம் ஏன் இப்படி நன்றி கெட்டத்தனமா நடந்துக்கிறீங்க? உன்னை இந்த வயல் காட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிக்கல, ஏன் இங்க வர? உனக்கு சூடு சொன்னே கிடையாதா? சோத்துல உப்பு போட்டு தான் திங்கிற.
மாப்பிள
இதோ பார், இன்னொரு தடவை உன் மேல ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்தது மாமான் கூடி மாட்ட மரியாதை கட்டும்.
மாப்பிள வார்த்தை அளந்து பேசுங்க. நான் உங்களுக்கு மாமா மட்டும் இல்ல, வருங்கால மாமனார். என்ன போய் இந்த சில்லற பசங்களுக்கு முன்னால அவமானப்படுத்தி பேசுறீங்கல்ல? இருக்கட்டும், என் பொண்ணு உங்க வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்கட்டும், அப்புறம் இந்த தாண்டவராயன் யாருங்கிறத காட்டுறேன். ஒத்துக்கிடு. ஏய், என்னடா ஜேம்ஸ் பாண்ட் வேலையெல்லாம் காட்டுற?
தீபாவளி துப்பாக்கினே மிலிட்டரிக்காரர் கொடுத்தாரு, அவர் தானே இந்த சட்டையும் கொடுத்தாரு.
பரவாயில்லடா, உனக்கெல்லாம் தீபாவளி வந்துருச்சு, எனக்கு வரலையே. நான் நினைச்சபடி என் பொண்ணு கல்யாணம் மட்டும் நடந்திருந்தா இந்த தீபாவளிக்கு வெடி வச்சு ஊரையே கொளுத்திருப்பேன். நடக்காம போச்சே, எல்லாத்தையும் நான் கெடுத்துட்டானே.
அண்ணே, யாராருக்கு என்னன்னு ஆண்டவன் பிறக்கும் போதே எழுதிட்டானே, அதன்படிதான் நடக்கும். இன்னும் உங்களுக்கு விளக்கமா சொல்லணும்னா தேர தெரியுமா? தேர
அடிங்க எச்சி பொறுக்கி நாயே, நான் சொன்னதை எனக்கே திருப்பி சொல்றியா?
அண்ணே
தெருவில் படு, திண்ணையில படுக்காத, போடா போறம் போக்கு.
இங்கதானே வச்சிருந்தேன், எங்க போயிருக்கோம்?
என்னடா தேடுற?
ஒண்ணு இல்லண்ணே, என் புது ட்ரெஸ் இங்க வச்சிருந்தேன், அதை காணோம்.
அப்படி ஒண்ணு இங்க நான் பாக்கலையாப்பா. ஒரு சின்ன துணி கிடந்தது, அதுல நான் கூட மூஞ்சியை தொடச்சு போட்டேன். அது இதானு பாரு.
ஆ, இந்த கோமணம் தானே.
சி, ட்ரெஸ் ஒண்ணு நான் கூட ஏதோ சூட்டு கோட்டுன்னு நினைச்சேன். தெரியாதனமா நான் இதுல மூஞ்சி வேற தொடச்சிட்டேன். ச்சே. Hi hi.
வணக்கண்ணே.
கல்யாணத்துக்கு தானே? போங்க போங்க. அம்மா, இது மொய்யறதுக்கு தானே?
ஆமாங்க.
போங்க, முன்னாடி போங்க. இது மொய்க்கு தானே?
ஆமாங்க.
முன்னாடி போய் உட்காருங்க. போங்க.
வணக்கம்.
எங்கடா வந்த? கல்யாணத்துக்கு. கல்யாணத்துக்கு சோறு திங்க வா. போடா. டேய் வாடா. இனிமே கல்யாணத்துக்கு வர்றவன் கையில ஏதாவது கொண்டு வந்தா உள்ள விடு. வெறும் கையோட வந்தா செருப்ப காட்டி பிய்ய அளவு காட்டி போ. டேய்
வாங்கடா.
டேய், எங்கடா வந்தீங்க?
ஐயா தான் கல்யாணத்துக்கு வர சொன்னாருங்க.
ஆமாங்க. பதினெட்டு பட்டி மிராசாரு, இவங்க வரலன்னா கல்யாணமே நின்னு போயிடும். அப்படி போங்கடா, போய் ஒரு ஓரமா நில்லுங்க. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏதாவது மிச்சம் மீதி இருந்தா போட சொல்றேன், அப்படியே திருட்டு ஓடி போயிடணும்.
வணக்கங்க.
வாங்க சேர்மன் வாங்க. என்ன நீங்க எல்லாம் லேட்டா வந்தா எப்படியா?
கொஞ்சம் வேலை இருந்தது. ஆமா, உங்களுக்கு ஒரு பையன் இருந்தானே, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கான்?
அவன் மெட்ராஸ்ல சென்ட்ரல் காலேஜ்ல படிச்சிட்டு இருக்கிறான்.
வேலூர் ஜி.
அது வேற காலேஜ், இது வேற காலேஜா? எப்பவுமே வேலூர் இருந்தாலும் சென்ட்ரலுக்கு மாத்துவாங்க. அது மேல் படிப்புங்க.
ஆமா ஆமா, படிக்கட்டும், இருக்கட்டும்.
நீங்க வாங்க. பாப்பா யாருங்க? நம்ம பாப்பாவா?
நம்ம பாப்பா.
ஐயோ நல்ல பாப்பா. பையன் படிப்பு முடிச்சிட்டு வந்த உடனே பையனுக்கே முடிச்சிருவான்.
முடிச்சிருவோம் முடிச்சிருவோம்.
சம்சாரம் யாருங்க? நம்ம சம்சாரமா?
என் பொண்டாட்டி.
தங்கச்சி, தங்கச்சிமா போயிட்டு வாமா. அது என்னது வேலூர்னு காட்டி கொடுக்குற? காட்டி கொடுக்குற நீ?
உள்ள தானே சொன்னேன்.
வாங்க வாங்க, நேரம் கழிச்சு வரீங்களான்னு மாப்பிள்ள கோச்சிட்டாலும் கோச்சுக்குவாரு.
டேய், எங்கடா வந்த?
என்ன தாண்டவராயா, நம்ம மாப்பிள்ள கல்யாணத்துக்கு தான் வந்தேன்.
என்னது நம்ம மாப்பிளையா? அதெல்லாம் பழைய கதை. இப்ப அவரு ஏன் மாப்பிள. நடக்க போறது என் பொண்ணு கல்யாணம். உன்னை யாரும் இங்க அழைக்கல, போடா.
மாப்பிள்ள தான்பா பத்திரிகை கொடுத்து வர சொன்னாரு.
அவர் வர சொன்னா அதுக்காக ஒரு ஊரைய கூட்டி வந்துடுறதா? மரியாதையா போயிடு.
தாண்டவராயா, தாலி கட்டுறத கண்ணால பாத்துட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிடுறேன்பா.
நீ ஆசீர்வாதம் பண்ணலன்னா என் பொண்ணு கழுத்துல தாலி ஏறாதா? போடா.
தாண்டவராயா, தாலி கட்டுறதை மட்டும் பார்த்துட்டு போயிடுறேன்பா, தயவு செஞ்சுப்பா.
டேய் போடாண்ணா. போடா, தூக்கி போட்டு மிதிச்சு போடுவேன்.
அவரை வர வேணாம் சொல்றதுக்கு நீ யாரியா? அவரை எப்படி நீ கை நீட்டி அடிக்கலாம்?
தம்பி.
அவசரப்படாதீங்க, என்ன இருந்தாலும் ஒரு மாமனார்.
இந்த ஆளா எனக்கு மாமனாரு? எனக்கு மாமனார் ஒருத்தர் இருந்தா அது இவர்தான். வாங்க மாமா, வாங்க வாங்க.
வாங்க வாங்க.
இனிமே இந்த கல்யாண வீட்டுக்குள்ள உன்னை எங்கேயாவது பார்த்த தொலைச்சிருவேன். பயா.
அவர்தான் போன்னு சொல்லிட்டார்ல, இப்படி வந்து உட்காருங்க.
மிச்சம் மீதி இருந்தா போடுவாங்க.
யோ, முகூர்த்தத்துக்கு நேமாச்சி, வாயா. போங்க, சாப்பாடு செஞ்சிட போகுது.
ம் டேய், எதுக்காக உங்க எல்லாத்தையும் வர வச்சிருக்கேன் தெரியுமா? எப்ப என் பொண்ணு கழுத்துல தாலி ஏறிடுச்சோ அப்ப இருந்தே அந்த வயக்காடு வரப்பு மொத்தத்துக்கு நான் தான் இன்சார்ஜ். இனிமே நான் வச்சதுதான் சட்டம். நான் உட்காருங்கன்னா நீங்க எந்திரிக்கணும், நான் எந்திரிங்கன்னா நீங்க உட்காரணும். என்ன? அப்படியே எல்லாரும் ஒரு மணி நேரம் வெயில் இல்லைங்கடா. நீ ஊத்துறா. டேய், உங்களை நிக்கத்தானே சொன்னேன், யாரா உட்கார சொன்னது?
உட்காருன்னா எந்திரி, எந்திரின்னா உட்காருன்னு நீங்க தானே சொன்னீங்க.
நான் தான் சொன்னேன். பின்ன ரஷ்யாக்காரன் அவன் சொல்லுவான் எனக்கு. டேய் டேய் புரோக்கரே வெளிய வாடா. டேய் ஃப்ராடு வெளிய வாடா. டேய் இன்னைக்கு உன் குடல உருவாம விட மாட்டேன்டா.
ஐயோ, என்னங்க இதெல்லாம்?
டேய் போடி போ மாமியாரே.
ஐயோ மாப்பிள, என்னப்பா என்னப்பா இது?
டேய் நீ பேசாத. டேய் கம்முனாட்டி பையா, இன்னைக்கு ரத்தம் பார்க்காம நான் போக மாட்டேன். வாடா.
ஆண்டவராயா, என்னப்பா அது இப்படி குடிச்சிட்டு வந்து கலாட்டா பண்ற? பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க?
டேய் பேசின சொருகி போடுவேன். மரியாதையா வீட்டு விட்டு ஓடி போயிரு.
நீ யாரா என்ன வீட்டை விட்டு வெளியே போக சொல்றதுக்கு? அதை என் மாப்பிள்ள சொல்லட்டும்.
ஏத்து பேசுற என்ன? நீ ஏத்து பேசுற?
போடா.
அடிச்சிட்டா அடிச்சிட்டா. டேய் முன்சாமி கன்சாமி காளியப்பா, வெளியூர்கார உள்ளூர்காரன் அடிச்சிட்டான். டோய் வாங்கடா வாங்கடா. டேய் வாங்க. டேய் டேய் வாடா, ஒண்டி கொண்டி வாடா. டேய் வந்து பார் வந்து பார்.
என்னது குடிச்சிட்டு கலாட்டா பண்ற?
தப்பு கலாட்டா பண்றதுக்காகவே குடிச்சேன். நான் யார்? இந்த தாண்டாய யார்? மாப்பிள்ளைக்கு மாப்பிள்ளை, மாமனுக்கு மாமன், மாமனாருக்கு மாமனார். Three post. அவன் யார்? அண்ண போஸ்ட். அவங்கிட்ட எப்படி நீ சாவி கொடுக்கலாம்?
யார் கையில வேணாலும் சாவி கொடுப்பேன், அது கேட்க நீ யார்?
மாப்பிள்ளை, எனக்கு சட்டம் தெரியும், லா தெரியும், ரூல்ஸ் தெரியும். புதுசா வந்த சட்டப்படி பொம்பளைக்கு சொத்துல பாதி பங்கு இருக்கு. அப்படி பார்த்தா என் பொண்டாட்டிக்கு பாதி சொத்து, என் பொண்ணுக்கு பாதி சொத்து. You know power. Power இல்லாத நீ அந்த புரோக்கர் பயலுக்கு எப்படி பவர் கொடுக்கலாம்? உடனடியா என் கைக்கு சாவி வந்தாகணும்.
வரலன்னா என்ன பண்ணுவேன்?
I court next supreme court, I going ஐநா சபை.
ஓஹோ, அவ்வளவு தூரம் வந்துட்டியா? அப்ப ஐநா சபையில போய் சாவி வாங்கிக்க. இனிமே இந்த வீட்டுக்குள்ள கால் எடுத்து வச்ச கைகளை ஒடிச்சு விடுவேன். யாராவது இந்த ஆளை வீட்டுக்குள்ள சேர்த்தீங்க உங்களை வீட்டை விட்டு துரத்துவேன். எல்லாம் போங்க உள்ள. வாங்க மாமா.
மாமியார, என்ன வீட்டுக்குள்ள சேர்த்துக்கு சொல்லுங்க மாமியார.
என் மாப்பிளைக்கு இந்த வீட்டுல இடம் இல்லாத போது எனக்கு மட்டும் என்ன வேலை? நான் எப்படி போறேன்?
சனியனே, நீ போயும் தொலைக்க மாட்டே, இழவு இருந்து எங்க கழுத்தா இருப்ப. போ உள்ள. இருக்கிற பிரச்சனை இது வேற. போ.
இப்படி திண்ணையில உட்கார நிலைமை வரும்னு தெரிஞ்சிருந்தா என் வீட்டை வித்திருக்க மாட்டேன்டா. என் திண்ணையிலேயே கௌரவமா உட்கார்ந்திருப்பேன்.
அண்ணே, யாராருக்கு என்ன?
டேய்,
என்ன தாண்டவராயா, ரெண்டு மூணு நாளா சென்னையில உட்கார்ந்துருக்கிற?
அது ஒண்ணு இல்ல கோனார, இதுக்கு முன்னால மச்சான் சொத்து எப்படியோ போட்டு விட்டுட்டேன். ஆனா இப்ப நம்ம பொண்ணை கொடுத்தாச்சே, பாதுகாக்காம இருக்க முடியுமா? அதான் நைட் அண்ட் டே வெளியிலே உட்கார்ந்து காவ காக்குறேன்.
இல்ல ஊர்ல வேற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டாங்க.
என்ன பேசிட்டாங்க?
உங்க மாப்பிள்ள உங்க கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளிட்டாராமே.
உள்ள வந்தா கைய காலை வெட்டிடுவேன்னு வேற சொன்னாராமே.
அதான் தெரிஞ்சிட்டீங்கல்ல, அப்புறம் ஏன்டா வந்து உயிர் எடுக்கிறீங்க? போங்கடா. ஏண்டி வர்றவன் போறவன் எல்லாம் என்ன துக்கம் விசாரிக்கிற மாதிரி விசாரிக்கிறாண்டி. எப்படியாவது ஒரு தம்பி கிட்ட சொல்லி என்ன கொஞ்சம் உள்ள சேர்த்துக்க சொல்லிட்டு.
இத்தனை நாளா உங்ககிட்ட பட்ட கஷ்டம் போதும். இனிமே என் பொண்ணு வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம். உங்களுக்காக என் தம்பியை பகச்சுக்க நான் தயாரா இல்ல.
ஏற்கனவே மாமனார் பதவி போச்சு, இப்ப புருஷன் பதவி போச்சா?
பாட்டுங்க.
என்னென்ன வரல?
ஒண்ணு இல்லடா, நேத்து மப்புல கீழே விழுந்துட்டேன், புண்ணாயி போச்சு.
தாண்டவராயா, என்னப்பா அது கையில
புண்ணுடா?
புண்ணா? இவ்வளவு பெருசா இருக்குது. ஏற்கனவே எங்க ஊர்ல ஒருத்தன் இப்படித்தான் புண்ணு புண்ணுன்னு அப்படியே விட்டுட்டான். அப்புறம் விரலெல்லாம் அழுவி குஷ்டம் வந்துடுச்சு. இதை இப்படியே விட்டுறக்கூடாது. நானே மாப்பிள்ளை கிட்ட சொல்லி ஒரு நல்ல டாக்டரா பார்த்து ஏற்பாடு பண்றேன்.
டேய், இவன் ஏதோ சதி திட்டம் தீட்டுறான்டா. ஏற்கனவே என் மாப்பிள்ளை கிட்ட இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி என்ன திண்ணையில உட்கார வச்சுட்டான். இப்ப குஷ்டம்னு சொல்லி ஊரை விட்டே துரத்துறதுக்கு பிளான் பண்ணிட்டான்டா.
எனக்கு கூட அப்படித்தாங்க தெரியுது. என்னென்ன தச்சுக்கிட்டு இருக்கீங்க?
என் நிலைமை அப்படி ஆகி போச்சுப்பா. இருந்தது ஒரு சொக்கா, அதுவும் ஓட்டை ஆகி போச்சு. அதுதான் ஒட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஓஹோ,
இந்தாங்கய்யா
என்னடி இது ஏண்டி காலையில இட்லி தோசை எல்லாம் சொய்யும் சொய்யின்னு சுட்டது என் காதுல விழுந்தது.
பழையது?
எல்லாத்தையும் உள்ள வச்சு நீங்க தின்னு விட்டு எனக்கு பழையது கொண்டு வந்து போடுறீங்க. நான் என்ன இந்த வீட்டு வேலைக்காரனா? எடுத்துட்டு போடி.
அண்ணே, விட்டா எதுவும் கிடைக்காதுண்ணே.
ஆமாப்பா.
என்ன, நான் தான் பிச்சைக்காரன், திண்ணையில உட்காந்து சாப்பிடுறேன். நீங்க இந்த வீட்டு மாமனார் தானே, உள்ள உட்காந்து சாப்பிடலாம்ல?
எனக்கு தான் ஒன் ஃபார்ட்டி ஒன் போட்டாங்கடாப்பா, நான் தான் உள்ள போக கூடாது.
உங்க மாப்பிள்ளை பக்கத்து ஊருக்கு தானே போயிருக்காரு, உள்ள போய் சாப்பிடுங்க.
அப்படியே சொல்றேன். ஐயோ மாப்பிள்ளை வந்துட்டாரு. டேய் மாப்பிள்ளை வந்துட்டாரு.
ம்.
டேய் கோன, காலையில எந்திரிச்சு எண்ணெய் போட்டு பைக்கு நல்லா தொடச்சு வைக்கணும், இல்ல திண்ணைய விட்டு துரத்தி விடுவேன்னு சொல்லிட்டேன்.
டேய், தரகுகாரனுக்கு வந்த வாழ்வு பாத்தியாடா? உன்னையவே மிரட்டிட்டு போறான்டா.
என்ன மிரட்டுற அளவுக்கு அந்த அளவுக்கு தைரியம் இருக்கா? என்ன மிரட்டுறாப்புல ஜாடையா உங்களை மிரட்டிட்டு போறாருனே.
என்னைவா?
பின்ன யார? ஒழுங்கா பைக்கை தொடச்சு தென்னைய காப்பாத்திக்கங்க.
மா, களத்து மேட்ல நெல் அரிச்சு போட்டிருக்கேன், நான் காவலுக்கு போய் படுத்துக்கிறேன், மாப்பிள்ள வந்தா சொல்லிடு.
என்னப்பா? சரிப்பா.
ம் டேய் கோணே, இந்தா இத புடி.
ஆ? எதுக்குண்ணே?
இன்னைக்கு உனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு. இப்பவே போய் இந்த தார தப்பட்டு அடிக்கிறவன், சங்கு பிடிக்கிறவன், பாடை கட்டுறவன், இவங்களுக்கெல்லாம் அட்வான்ஸ் கொடுத்துரு.
ஆ?
நாளைக்கு காலையில கோழி கூவும் போது அவங்க எல்லாம் பட்டுன்னு நம்ம வீட்டுக்கு முன்னால வந்து நிக்கணும்.
யாராவது செத்துட்டாங்களாண்ணே?
தரவுகாரன் காவலுக்கு போறான். இன்னையோட அவன் கதையை முடிச்சிடுறேன்.
ஐயோ அண்ணே, கொலையா? பாவம்ண்ணே.
பாவம் பார்த்தா அவன் என் கதையை முடிச்சிருவான்டா.
முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே, உடல் பற்றிய பிணி யாருமே.
டேய் பாத்துரா, பாம்பு கிம்பு இருக்க போது.
ஆ? நான் இருக்கேன், பயப்படாம வாங்கண்ணே.
நீ பெரிய இவனா?
பாத்து. ஏண்ணே, அந்த தரவக்காரனை எப்படி கொல்ல போறீங்க? கழுத்து நெரிச்சு கொல்ல போறீங்களா, இல்ல கத்தி எடுத்து சதக்கு சதக்குன்னு குத்த போறீங்களா?
டேய் யார் அவன்? கத்தியில குத்துனா ஊரை கூட்டிடுவான்டா. பொசுக்குன்னு உயிர் போற மாதிரி இருக்கணும். கல்ல தூக்கி தலையில போட்டு நச்சிருவோம்.
அப்ப இங்கே ஒரு நல்ல கல்லா பாப்பா, அவசரத்துக்கு கிடைக்காதுண்ணே.
ஏன் அங்க கல்லு கிடைக்காதா? சரி தேடுறா. இந்த இருக்க கல்லு. என்ன இதுல பொங்க வச்சிருப்பானு போட்டிருக்கு. இந்த இருக்குடா கல்லு.
இந்த கல்லாம் போட்டா உயிர் போகாதுண்ணே. இதானே கரெக்ட், புடிங்கண்ணே.
உட்காந்து மண்டி போடுறான். டேய் கோண, என்னடா இந்த கணக்கு கணக்குது, தூக்க முடியலையடா.
காவிரி தூக்குறா சும்மாவா? தூக்குங்க.
கொஞ்சம் இருடா.
ஆ சரி.
விடுறா. அம்மா அம்மா ஐயா.
அண்ணே பாத்து வாங்கண்ணே.
அட எச்சு பொறுக்கி, கண் அடிக்காதடா.
வாங்க. அண்ணே வரப்பு ஒழுக்குது, கொஞ்சம் பார்த்து வாங்க. அண்ணே அண்ணே, என்னது கல்லு மட்டும் கிடக்க, ஆளக்கானா? ஐயோ அண்ணே, என்னடாச்சு?
ஐயோ, அவனை கொல்றதுக்கு முன்னால் நான் செத்துரும் போல் இருக்கேன். ஏம்மா கொஞ்சம் தூக்கி விடுறா. ஐயா,
இருங்க வந்துடுறேன். அண்ணே எந்திரிங்கண்ணே, எந்திரிங்கண்ணே. ஆ ஆ பார்த்து வாங்கண்ணே, வாங்க. அண்ணே இன்னும் கொஞ்சம் தூரம் தானே, இந்த கல்லை பிடிங்கண்ணே.
கல்லாடா இது, திருப்பரம் குன்றுடா.
வாங்கண்ணே.
புடிங்க.
அம்மா
வாங்க.
டேய், நல்லா அசந்து தூங்குறான், போட்டுட்டுமா?
இருங்க, அவன் தூங்குறானா முடிச்சுக்கிட்டு இருக்கானான்னு ஒரு சின்ன கல்லை தூக்கி போட்டு பார்க்கட்டுமா?
காரியத்தையே கெடுத்துரு போட்டிருக்க. டேய், என்ன அது ரெண்டு பக்கம் மொக்க மொக்கையா இருக்கு, எதிரா தலை?
இதுதான் தலை.
டேய் சுமாரா, அவன் மண்டை பெருசு, இதுதான் தலை. போட்டுட்டுமா?
இதுல ஒண்ணு போடுங்க.
போட்டுட்டா?
போடுங்க.
புள்ள ஒரு கை
போடுங்க.
ஐயோ ஐயோ.
வாயா அண்ணே, தாரதப்பட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இந்த சங்குக்காரன் தான் தாரா பண்ணா, அவனை கையோட கூட்டிட்டு வந்துட்டேன். எங்கடா சங்கு?
நிறுத்துறா, இன்னும் தகவலே வரல, அதுக்குள்ள ஊ ஊங்குறிய.
தகவலே வரலையா?
இப்ப தாரடா விடிஞ்சிருக்கு, இனிமே தானே வேலைக்காரங்க எல்லாம் பண்ணைக்கு போவாங்க. போன உடனே கட்டில் கட்ட போவாங்க. கப்புன்னு ஒரு நாத்த அடிக்கு போர்வை திறந்து பார்த்தா ஆள் க்ளோஸ்ன்னு தெரியும். அப்புறம் தானே ஐயோ லப்போ ஐயோ லப்போன்னு அடிச்சுட்டு ஓடியாருவாங்க. ஏய், இப்பதான் எல்லாரும் விஷயம் தெரிஞ்சு ஓடுறாங்க. இரு, டேய் இருடா, என்னடா எல்லாம் தப தபான்னு ஓடுறீங்க?
அட என்னங்க இங்க நின்னு நியாயம் பேசிட்டு இருக்கீங்க? உங்க மாப்பிள்ளை மேல கள்ள தூக்கி போட்டாங்கன்னு ஊரே கதி கலங்கி ஓடி போயிட்டு இருக்கு. சரியா நாளியா?
என்னது என் மாப்பிள்ளை மேலையா? டேய் ஊதாதா ஊதாதா.
மாப்பிள்ளை யாருக்குமே தீங்கு நினைச்சது இல்லையம்மா. ஊருக்கெல்லாம் நல்லது பண்ற இவருக்கு போய் முருகன் இப்படி ஒரு சோதனையை பண்ணிட்டானம்மா.
இதே கால்ல போட்ட கல்ல தரை மேல போட்டிருந்தா என் புள்ள நிலைமை என்ன ஆயிருக்கும்?
மாப்பிள்ள மாமியாரே, என் மாப்பிள்ளைக்கு என்ன மாமியாரே ஆச்சு?
எவனோ ஒரு நாசமா போறவன் என் புள்ள கால்ல கல்ல தூக்கி போட்டுட்டான். அவன் மட்டும் என் கையில கிடைச்சா தொடக்க கட்ட பிடிச்ச போயிடும். அவனுக்கு வாந்தி பேதி வர, அவன் நாசமா போக, அவன் கையில கரும்புஷ்டம் வர.
ஆத்தா, மாப்பிள்ளை மேல கள்ள தூக்கி போட்டவனை சும்மா விடக்கூடாது. கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ வரவழைக்கணும்.
போலீஸ் வந்து என்னங்க பிரயோஜனம்? போலீஸ் நாய வரவழைங்க. அதுதான் கல்ல போட்டவன் எந்த ஜில்லாவில இருந்தாலும் கவ்வி பிடிக்கும்.
ஐயோ
அது ஒண்ணும் இல்லைங்க, மாப்பிள்ளை மேல உசிரே வச்சிருந்தார்ல, அவருக்கு இப்படி ஆயிட்டதுனால இவரால தாங்கிக்க முடியல.
மாப்பிள்ள,
அட சும்மா இருயா, கூட இருந்த எனக்கே தலை சுத்துது. எல்லா காரியத்தையும் முன்ன நின்னு செஞ்சவராச்சே, அவருக்கு இருக்காதா?
உங்களுக்கு என்னாச்சு மாப்பிள்ள?
எனக்கு ஒண்ணு இல்ல. என் மாப்பிள்ளைக்கு என்ன ஆச்சுமா? மாமியாரே, மாப்பிள்ளை,
அண்ணே அண்ணே, இந்த இடம் உங்களுக்கு ஒத்துக்கறல, வாங்க காத்தோட்டம் வெளியே போயிருவோம்.
மாப்பிள்ளை.